Hello viewers, Sabarimala Ayyappan கோவிலுடைய கருவறையானது திறந்த உடனேயே பக்தர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமானது காத்திருந்தது. ஆமாங்க, இந்த ஒரு அதிசயத்தின் மூலமாக அந்த கருவறைக்குள்ள பாத்தீங்கன்னா சிலை ரூபத்துல ஐயப்பன் உயிரோடு நமக்கு காட்சியளிக்கிறார் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையிலேயே அங்கு ஒரு அதிசயமானது அந்த கருவறைக்குள்ள நிகழ்ந்து இருந்ததுங்க. இந்த அதிசயத்தை கேட்ட பலருமே பரவசம் அடைந்து வருகிறார்கள் என்றே சொல்லலாங்க. சபரிமலை ஐயப்பன் கோவிலானது மற்ற கோவில்களைப் போல இல்லாமல் வருடத்துல பாத்தீங்கன்னா ஒரு மூன்று மாத காலம் மட்டுமே இந்த கோவிலுடைய கருவறையானது திறந்து இருக்குங்க. அதே போல மாதந்தோறும் பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து நாட்கள் மட்டுமே இந்த கோவிலுடைய கருவறையானது திறந்து இருக்கும். மற்ற நேரங்கள்ல கோவிலுடைய கருவறையானது மூடப்பட்டு இருக்குங்க. கோவிலுக்குள்ள கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய ஐயப்பன் பாத்தீங்கன்னா தவ கோலத்துல இருப்பதாகவும் பாத்தீங்கன்னா சொல்லப்படுங்க. இப்படி ஐயப்பனுடைய கருவறையானது மூடப்பட்டு தற்போது மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக கோவிலுடைய கருவறையானது நேற்றைய நாள் திறக்கப்பட்டு இருந்ததுங்க. அப்போதுதான் ஒரு மிகப்பெரிய அதிசயமானது அங்கு நிகழ்ந்து இருந்ததுங்க. இதன் மூலமாக ஐயப்பன் உயிரோடு சிலை ரூபத்துல நமக்கு காட்சி கொடுத்து கொண்டு இருக்கிறார் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையிலையும் பாத்தீங்கன்னா அந்த ஒரு அதிசயமானது அந்த கருவறைக்குள்ள நிகழ்ந்து இருந்ததுங்க. அந்த அதிசயமானது என்ன, எப்படி இந்த அதிசயமானது நிகழ்ந்து இருக்கோ, இதற்கு பின்னணியில இருக்கக்கூடிய மர்மமான காரணம் என்ன, இதற்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஐயப்பன் தான் காரணமா என்பது போன்ற பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கமெண்ட்ஸ்ல சுவாமியே சரணமையப்பா அப்படிங்கிற திருமந்திரத்தை மூன்று முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக ஐயப்பனுடைய அருளாசியால நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலுடைய கருவறைக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு விளக்கேற்றி வைத்து ஐயப்பனுக்கு பாத்தீங்கன்னா ஹரிவராசனம் பாடல் பாடி அந்த கருவறையானது மூடப்பட்டு இருக்குங்க. கருவறை மூடி இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த கருவறைக்குள்ள யாருமே பாத்தீங்கன்னா போக மாட்டாங்க. இருந்தாலுமே அந்த விளக்கு மட்டும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து அணையாமல் எரிந்து கொண்டே இருக்குமாங்க. அடுத்த முறை நாம கருவறை திறந்து பார்க்கும் வரைக்குமே பாத்தீங்கன்னா அந்த விளக்கு மட்டும் அணையாமல் எரிந்து கொண்டே இருக்குமாங்க. இதற்கு யாரு எண்ணெயை ஊத்துறாங்க அப்படிங்கிற எந்த விஷயமுமே தெரியலங்க. இருந்தாலுமே இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அந்த ஐயப்பனுடைய அருளாசியால தான் இந்த விளக்கு மட்டும் தொடர்ந்து பாத்தீங்கன்னா அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லலாங்க. இப்படிப்பட்ட ஒரு அதிசயமானது இன்றளவு வரைக்குமே பாத்தீங்கன்னா நடந்துட்டு தாங்க இருக்கு. அதனாலதான் இந்த கருவறைக்குள்ள பாத்தீங்கன்னா ஐயப்பன் வந்து உயிரோடு சிலையாக அமர்ந்து இருக்காரு. அதனாலதான் இது போன்ற பல அதிசயங்களானது இந்த கருவறைக்குள்ள பாத்தீங்கன்னா நடக்குது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களானது சொல்லப்படுதுங்க. தற்போது மண்டல பூஜைக்காக நவம்பர் பதினாறாம் தேதி கோலாகலமாக சபரிமலை ஐயப்பன் கோவிலுடைய நடையானது திறக்கப்பட்டு இருந்தது. அப்போது எடுக்கப்பட்ட ஒரு பிரத்யேகமான அபூர்வமான காட்சிகளை இப்போது நீங்களே பார்த்துட்டு வாங்க.
இதுதாங்க அந்த ஒரு அபூர்வமான காட்சி. அதாவது மண்டல மகர விளக்கு பூஜைக்காக பார்த்தீங்கன்னா கடந்த சனிக்கிழமை அன்று கோலாகலமாக பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பன் கோவிலுடைய கருவறையானது திறக்கப்பட்டு அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உள்ள போகின்ற ஒரு அற்புதமான காட்சிகளை தான் பார்த்திருப்பீங்க. அதோட அந்த விளக்கு எரியக்கூடிய காட்சிகளையும் நீங்க பார்த்திருப்பீங்க. பொதுவாகவே சபரிமலை ஐயப்பனுக்காக மாலை அணிந்து செல்லக்கூடிய பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் அமைவது இயற்கை என்கின்றார் வீரமணி ராஜு அவர்கள். அவர் தனக்கு நேர்ந்த சில அனுபவங்களை பற்றியும் பார்த்தீங்கன்னா பகிர்ந்து இருக்காரு. அதுல தான் பல திடுக்கிடும் உண்மை தகவலும் பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. அதாவது வீரமணி ராஜு என்கின்ற நான் மிகப்பெரிய செலிபிரிட்டி ஒன்றும் சொல்லிவிட முடியாது. ஆனாலுமே எல்லா செலிபிரிட்டியுடனும் பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற்றவன் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் நான் மிகவுமே சாதாரணமானவன். ஆனால் வீரமணி ராஜு என்று சொன்னால் உலகம் முழுவதும் தெரிகிறது என்றால் அதற்கு முழு முதற் காரணம் அந்த ஐயப்பனுடைய பக்தி பாடல்களை பாடியது தானே தவிர வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சபரிமலைக்கு மண்டல பூஜை, மகர ஜோதி ஆகியவற்றுக்கு செல்பவர்கள் ஒரு விதம் என்றால் மாதம் மாதம் கோவில் நடை திறக்கும் போது சென்று தரிசனம் செய்பவர்கள் இன்னொரு விதம் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி மாதம் மாதம் சென்று தரிசனம் செய்யும் போது கிடைத்த ஒரு சிலிர்ப்பூட்டக்கூடிய அனுபவத்தை தான் பார்த்தீங்கன்னா அவர் நம்முடன் பகிர்ந்து இருந்தார். அதாவது மாதம் மாதம் ஐந்து நாட்கள் கோவிலுடைய கருவறையானது திறந்து நடை சாத்தும் போது ஐயப்பனுக்கு பார்த்தீங்கன்னா விபூதியால முழுவதுமே மூடி வைத்து இருப்பார்களாம். அப்போது ஐயப்பன் தவத்துல இருப்பதாகவும் ஐதீகங்க. எனவேதான் ஹரிவராசனம் பாடல் பாடி முடித்த பிறகு ஒரே ஒரு விளக்கேற்றி வைத்துவிட்டு நடையை சாத்துவார்களாம். ஐயப்பனுடைய வலதுபுற கைகள்ல இருக்கக்கூடிய சின்முத்திரையில ஒரே ஒரு ருத்ராஜ மாலையையும் இடது புறத்துல பாத்தீங்கன்னா ஒரு தண்டத்தையும் வைத்து கோவிலுடைய நடையானது சாத்துவார்களாம். நடை சாத்திய பிறகு எவருமே பாத்தீங்கன்னா கருவறைக்குள்ள செல்ல மாட்டார்கள். மேல் சாந்தி கூட கருவறைக்குள்ள செல்ல அனுமதி கிடையாதுங்க. ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றப்படும். ஒரு மாத காலம் அந்த விளக்குக்கு யாருமே பாத்தீங்கன்னா எண்ணெயோ நெய்யோ ஊற்றுவது கிடையாது. ஆனாலுமே அந்த விளக்கானது தொடர்ந்து ஐயப்பனுடைய மகிமையால ஒரு மாதம் முழுவதுமே பாத்தீங்கன்னா எரிந்து கொண்டு இருப்பது அதிசயத்தின் அதிசயமாகவே அமைஞ்சிருக்குங்க. மேலும் இதற்கு காரணம் அந்த ஐயப்பனுடைய அருளாசி அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா இவர், அதாவது இந்த வீரமணி ராஜு அவர்கள் பாத்தீங்கன்னா சென்றபோது ஒரு முறை ஒரு மாதம் கழித்து நடை திறக்கும் போது இடதுபுறம் இருந்த தண்டமானது வலது புறத்துக்கு மாறி இருந்ததாம். வலது கையில இருந்த சின்முத்திரையில இருந்த ருத்ராஜ மாலையானது இடது கைக்கு மாறி இருந்ததாம். அவருக்கோ ரொம்பவே பாத்தீங்கன்னா ஆச்சரியமாக இருந்ததாம். சுவாமி, எப்படி இந்த தண்டம் இங்கிருந்து அந்த கைக்கு மாறியது என்று தன்னுடைய சந்தேகத்தையும் பாத்தீங்கன்னா அங்கு இருந்த மேல் சாந்தியிடம் கேட்டு விட்டாராம்.
அவர் வா என தன்னுடைய அறைக்கு அழைத்து சென்றாராம். அப்போது அவர் ஒரு கேள்வியை பார்த்தீங்கன்னா வீரமணி ராஜு அவர்களிடம் கேட்டு இருந்தாராம். அதாவது நீங்க எத்தனை முறை மலைக்கு வந்திருப்பீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு அவர் ஐம்பது ஆண்டுகள்ல ஒரு நூறு முறைக்கு மேல நான் வந்திருப்பேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ நூறு இல்ல நூத்தி இருபது முறை வந்தாலும் சரி, ஓராயிரம் முறை வந்தாலும் வேஸ்ட் தான். சபரிமலையில ஐயப்பன் உயிரோடு இருப்பதே உனக்கு தெரியவில்லை என்றால் நீ எத்தனை முறை மலைக்கு வருவதும் வீண்தானே அப்படின்னு சொல்லிட்டாராம். சுளிரென அவருடைய கன்னத்துல அரைந்தது போல இருந்ததாங்க. சுவாமி, இதை நான் கொஞ்சம் கூட விவரமாக தெரிந்து கொள்ளலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதற்கு உடனே பாத்தீங்கன்னா உனக்கு புரிகிற மாதிரியே சொல்றேன் அப்படின்னு அந்த மேல் சாந்தி பாத்தீங்கன்னா அந்த வீரமணி ராஜு அவர்களிடம் சொல்லியிருக்காரு. நீ ஒரு கச்சேரியில பாடுகிறாய் என்றால் எவ்வளவு நேரம் பாடுவாய்? நான் ஒரு மூணு மணி நேரம் பாடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு மூன்று மணி நேரம் இப்படி உட்கார்ந்த நிலையிலேயே உன்னால பாட முடியுமா? ஒரே ஒரு பாட்டு பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு என்ற அந்த ஒரு பாடலை மட்டுமாவது உன்னால எந்தவித அசைவும் இல்லாமல் பாட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது எப்படி சாமி என்னால முடியும்? கையை ஆட்டி பாடுவேன், ஆர்கெஸ்ட்ராவை பார்த்து சைகை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அவர் பார்த்தீங்கன்னா உன்னால ஒரு மூன்று மணி நிமிட பாடலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நின்று பாட முடியவில்லை என்றால் ஐயப்பன் ஒரு மாத காலம் தவக்கோலத்துல இருப்பவர் அங்கே இங்கே கையை இடமாற்றி கொள்ள மாட்டாரா? இதை விட தெளிவாக எவருமே பார்த்தீங்கன்னா விளக்கி கூற முடியாது அப்படின்னு சொல்லி அவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு வியப்புடன் சொல்லியிருக்காரு. அதாவது ஐயப்பன் சபரிமலையில உயிரோடு பக்தர்களுக்காக காத்து இருக்கிறார் என்பதுதான் உண்மை என்று அவர் முடித்தார். இப்படி ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களுக்குமே பார்த்தீங்கன்னா இது போன்ற பல சிலிர்ப்பூட்டக்கூடிய அனுபவங்களானது இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா வீரமணி ராஜு அவர்களுடைய அனுபவத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இது நமக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கு. அதாவது மற்ற கோவில்கள் எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே கோவிலுடைய கருவறை திறந்து சிறப்பு பூஜைகள் ஆராதனைகள் எல்லாமே செய்யப்படுங்க. ஆனா இந்த சபரிமலை ஐயப்பன் கோவில்ல மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு ஐந்து நாட்களும், அதோடு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மார்கழி மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய நடையானது திறக்கப்பட்டு இருக்குங்க. மற்ற நேரங்கள் எல்லா காலகட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய கருவறையானது மூடப்பட்டு இருக்கும். அப்படி மூடப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல தான் பார்த்தீங்கன்னா இது போன்ற கருவறைக்குள்ள பல அதிசயங்களானது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டு இருப்பதாகவே சொல்லப்படுதுங்க. சாதாரணமாக நமக்கே தெரியுங்க, ஒரு விளக்கேற்றி வைக்கிறோம் அப்படின்னா அது ஏதாவது ஒரு வகையில காத்தடிக்கும், ஏதாவது ஒரு வகையில பார்த்தீங்கன்னா அணைவது ஒரு இயல்பான விஷயம்தான். ஆனா இந்த கோவிலுடைய கருவறையில மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் வரைக்கும் அந்த விளக்கு மட்டும் அணையாமல் எரிந்து கொண்டே இருக்குங்க. இது எப்படி நடக்குது அப்படிங்கிறது இன்றளவுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயமாகவே அமைஞ்சிருக்குங்க. அதிசயத்தையும் தாண்டி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐயப்பன் அங்கு உயிரோடு சிலையாக அமர்ந்து இருக்காரு. அதன் விளைவாகத்தான் இது போன்ற அதிசயங்களானது நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது என்றே சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கோவிலுக்கு ஐயப்பனை நாம அந்த இடத்துல நின்று அவரை நம்ம பார்த்து விட்டாலேயே போதுங்க, நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவரே புரிஞ்சுக்கிட்டு நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் செய்வார் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தான் ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா மாலை அணியக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கையானது அதிகரித்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மாலை அணிந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுமே பார்த்தீங்கன்னா அவங்க நினைச்சது நடந்து இருந்துச்சு அப்படின்னு ரொம்பவே மகிழ்ச்சியோடு சொல்லி அடுத்தடுத்த வருடங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மலை கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா செல்வது உண்டுங்க. அந்த மாதிரி உங்களுடைய வீடுகள்லையும் நடந்து இருந்துச்சுன்னா அந்த அனுபவத்தையும் எங்களோட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.